அவசியமான விஷயங்களில் மட்டும்தான் நாம் தலையிட வேண்டுமே தவிர அனாவசியமான விஷயங்களை தலையிட்டால் பில்கேட்ஸ் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒதுங்கி நின்று இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு நாம் எங்கே நிற்க வேண்டும் என்கிற எல்லை தெரியாவிட்டால் நாம் அந்த கோட்டை நோக்கி பின்னாலே தள்ளப்படுவோம். வணக்கம் பூங்காற்று நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நானும் உற்சாகமாக இருக்கிறேன், நீங்களும் உற்சாகமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஒரு கலைப்படைப்பை வெற்றி பெறச் செய்வது என்பது கலைஞருடைய கையிலே இருக்கிறதா அல்லது சுவைஞருடைய கையிலே இருக்கிறதா என்று என்னை பட்டிமன்றம் நடத்த சொன்னால் நான் சொல்வேன், சுவைஞர்கள் கையிலே தான் இருக்கிறது. ஒரு கலைஞன் எவ்வளவு பெரிய கலைஞனாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு படைப்பை வெற்றியடை செய்கிறவர்கள் சுவைஞர்கள் தான். அப்படித்தான் பூங்காற்று நேயர்கள் தான் இந்த படைப்பை வெற்றியடைய செய்கிறார்கள், இந்த வரவேற்பை தருகிறார்கள். உங்களுடைய ஆதரவால் தான் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தொடரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பரிந்துரை செய்யுங்க என்றெல்லாம் எல்லோரும் கேட்டுக்கொள்வதை போல நானும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் குறைகள் திருத்தங்கள் எதுனாலும் நீங்கள் உங்களுக்கு சொல்ல உரிமை இருக்குது, ஆலோசனைகள் சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்குது, தாராளமாக நீங்கள் சொல்லலாம். சரி, தலைப்புக்குள்ளே போவோமா? சிவாஜி சார் படம் நினைக்கிறேன், எனக்கு சரியாக நினைவில்லை. அதில் வந்து அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியில் வருவார். அங்கே இருக்கிற கார் டிரைவர் வந்து அவருடைய காரை திறந்து விடுவார். இல்லைப்பா, நான் ஓய்வு பெற்றுட்டேன்பா, நான் நடந்தே போயிடுறேன்பா அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிப்பார். இந்த மனநிலை பல பெரியவரிடத்திலே, முதியவரிடத்திலே, நடுத்தர வயதுக்காரரிடத்திலே இல்லை. நாம் ஆட்சி செய்த காலம் வேறு, அது அதெல்லாம் ஓய்ந்து விட்டது என்றால் அதற்கான உரிய இடத்தை ரொம்ப அழகாக அதை கைமாற்றி விட்டுறது தான் நல்லது. ஒரு மரியாதையை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று பல பேருக்கு தெரிவதில்லை. ஓய்வு பெற்ற பிறகும் அதிகாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் முடிந்த பிறகு இவர்கள் வந்து குதியாட்டம் போடுகிறார்கள். அங்கே மரியாதையும் நம்மையாமே கெடுத்துக் கொள்வதைப் போல தான் இருக்கிறது. நம்மில் பலரிடம் இந்த அணுகுமுறை இருக்கிறது. நம்முடைய எல்லை என்ன? நம்முடைய ஓய்வு பெற்ற பிறகோ அல்லது நம்முடைய காலம் முடிந்த பிறகோ நம்முடைய ஆட்சி செலுத்தி முடிந்த பிறகோ நாம் எங்கே நிற்க வேண்டும் என்கிற எல்லை தெரியாவிட்டால் நாம் அந்த கோட்டை நோக்கி பின்னாலே தள்ளப்படுவோம். மரியாதை என்பது நம்முடைய நாக்கிலும் நடத்தையிலும் இருக்கிறது என்பதை நாம் முன்கூட்டியே நாம் பார்த்தோம். இதில் என்ன ஒரு பெரிய துன்பம் என்னவென்றால், சின்ன சின்ன முடிவுகளெல்லாம் இது கூட தலையிட்டு அதில் எல்லாம் தன்னுடைய கருத்தை சொல்லி அபிப்பிராயங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக முக்கியமான பெரிய முடிவுகள் வருகிற பொழுது வேண்டாம் வேண்டாம் நீங்கள் போதும், உங்கள் யோசனையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்றவாங்க. ஆனால் மாறாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சின்ன சின்ன முடிவுகளெல்லாம் இசைந்து போய் ஆனால் அனுசரித்து போய்விட்டு முக்கியமான முடிவு நீங்கள் எது கருதுறீங்களோ, உங்களை எது பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு புடி பிடிச்சிடணும். அதுதான் வந்து எல்லாத்துலேயும் ஒரே புடியாக பிடிச்சிடக்கூடாது, எல்லாத்துலேயும் சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனவே ஆட்சி செலுத்த வேண்டிய காலத்திலே ஆட்சி செலுத்த வேண்டும், காட்சி பார்வையாளராக ஆக வேண்டிய இடத்திலே வந்து காட்சி பார்வையாளராக ஆக வேண்டும். ஒரு காலகட்டம் வந்த பிறகு அந்த ஆட்சியை அழகுற கைமாற்றி விடுவதுதான் நமக்கு ஒரு மரியாதை என்று நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ஆதிக்கம் செய்கிற மனோபாவம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு அவமானம்தான் மிஞ்சும், அல்லது நம்முடைய நிலைக்கு சற்றே ஒரு கீழ் இறக்கப்படுவோம் என்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வியாபார வகையை எடுத்துக்கொண்டால் நான் பார்க்கிறேன், பில்கேட்ஸ் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒதுங்கி நின்று இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு அவர்கள் ஆட்சி செலுத்துவதையும் அவர்கள் நடத்தி செல்வதையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டிசிஷன் மேக்கராக, பாலிசி மேக்கர்களாக மட்டும்தான் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் சரியாக நடக்கிறதா என்பதோடு தன்னுடைய எல்லையை நிறுத்தி கொள்கிறார்கள். நாம் வெளிநாட்டு உதாரணம் பார்த்தோம். உள்நாட்டு உதாரணம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள், அவர் இன்னும் ஆதிக்கம் செலுத்தலாம், இல்லை, அவர் அழகாக இளைய தலைமுறைக்கு அந்த பொறுப்புகளெல்லாம் நகர்த்தி கொடுத்து விட்டு இன்றைக்கு மேற்பார்வை பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாம் சரியாக நடக்கிறதா என்றார். சரி, தமிழக உதாரணத்துக்கும் நாம் வர வேண்டும். ஹாட்சன் மிகப்பெரிய குரூப், இன்றைக்கு 8000 கோடி ரூபாய் வர்த்தகம் செய்கிறார்கள். அதில் ஆர்ஜி சந்திரமோகன் அவர்கள் தான் அதற்கு அதிபர். இன்றைக்கு அவருடைய மகன் சத்யன்தான் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறார். பாலிசி மேக்கராக திரு ஆர்ஜிசி இருக்கிறார். ஆனால் அன்றாட நடைமுறைகளை வந்து சத்யன் தான் பார்த்து கொடுக்கிறார். அப்படி ஒரு பொறுப்புகளை அழகாக மாற்றி கொடுக்கிற பக்குவம் வந்துவிட்டால் அது நமக்கு எல்லா வகையிலையும் நல்லது. அன்றாட முடிவுகளை மகன் எடுக்கட்டும், முக்கியமான முடிவுகளை நான் எடுக்கிறேன் என்று அந்த எல்லைக்கோடு வகுத்து கொண்டு அதை அழகிய முறையிலே கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிற மனோபாவம் நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, தனி மனிதனுக்கும் வேண்டும். அவசியமான விஷயங்களில் மட்டும்தான் நாம் தலையிட வேண்டுமே தவிர அனாவசியமான விஷயங்களை தலையிட்டால் அது பெரிய குறையாக போய்விடும். அது மாற்றி முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து தள்ளப்படுவோம் சில முக்கியமான கட்டங்களில். என்னுடைய வட்டாரத்திலே ஒரு தந்தை இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அவரை கேட்டுதான் செய்ய வேண்டும் என்கிற நிலையை இப்போ உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த காலம்லாம் எவ்வளோ காலம் ஓடுங்கிறதெல்லாம் எனக்கு என்னவோ பெரிய நம்பிக்கை இல்லை. மெல்ல அது இந்த பார்த்தவர் திருந்தணுங்கிறதுல இந்த மாதிரி மனநிலையோடு இருக்கிறவர்கள் எல்லாத்தையும் என்னை கேட்டு செய்யணுங்கிறது இல்லைன்னு சொல்லி நம்ம அவர்களை அவர்கள் போக்கில விட்டு பார்த்து அதுக்கு பிறகு அவர்கள் என்ன தவறு செய்கிறார்களோ அதற்கு பிறகு வேண்டுமானால் சுட்டி காட்டலாம். இல்லை என்றாலும் பெரியவர் அன்னைக்கே சொன்னார் அதுதான் நடக்குது. இன்றைக்கு அவர்களே மனம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எது எங்கு போய் முடியும் என்பதிலே நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனோநிலையை மாற்றிக்கொள்ளாவிட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு நாம் அநேகமாக அடுத்த பதிவிலே நான் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து பாருங்கள். இனி எல்லாம் வசந்தமே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.